கலங்காதீர்கள் செல்வமே. உங்களை என் கண்வழி வைத்து கண்ணிமை கொண்டு காத்து வருகிறேன். உங்களுக்கான காலம் கனிந்து வரும். உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் ஒளிக்கும். இந்த ஈசன் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் நடந்ததையே நினைத்துக் கொண்டிருப்பதால் உங்களால் அடுத்த செயல்களில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது நிச்சயம் உங்கள் நன்மைக்காக மட்டுமே இருக்கும் என்று நினையுங்கள். அன்பு குழந்தையே, நீங்கள் பார்க்கும் எல்லா உயிர்களிடமும் அன்பாக இருங்கள். உங்கள் அன்பு குணம் உங்களை உயர்ந்த இடத்தில் வைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களை வெகு விரைவில் உங்களுக்கு தரும். அன்பும் கருணையும் நீங்கள் மற்றவர்களிடத்தில் காட்டும்போது அவ்வழியே உங்கள் வினை களையப்பட்டு உங்கள் வாழ்வுக்கான நல்வாய்ப்பு உருவாகும். விதியில் சதி இருந்தால் அதை மதியால் வெல்லலாம். ஆனால் அந்த சதிதான் உங்கள் விதி என்றால் அதிலிருந்து உங்களை காப்பாற்ற எப்பொழுதும் நான் உங்களோடு இருக்கிறேன். தொடங்கும் முன் தயங்காது, தொடங்கிய பின் நடுங்காது, இடையில் உறங்காது, வேதனை கண்டு பதுங்காதீர்கள். சோதனை வரும் துவளாதீர்கள், சாதனை செய்வீர்கள், கலங்காதீர்கள். ஒரு நாள் நிச்சயம் வரும். அது உங்களால் மட்டுமே முடியும். நிச்சயம் உங்களுக்கான சக்தியை நான் இந்த ஈசன் தருகிறேன் மகனே. வெற்றி அடைவீர்கள், நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாகச் செல்கிறது என்றால் கவலை கொள்ளாதீர்கள். நான் தான் உங்கள் கர்மாக்களிடம் போராடிக் கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். பின்னர் உங்கள் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பிரச்சனை. என் பிள்ளையாகிய உங்களை இதில் வெற்றி அடையச் செய்து உங்கள் வாழ்க்கையை சீரமைப்பேன் என்று உறுதி செய்கிறேன். நம்பிக்கை என்னும் அச்சனியாக என்னை உங்கள் மனதில் நிறுத்தி பொறுமையாய் வாழ்ந்து வாருங்கள். உங்களை சேர்க்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கிறேன். என்னை சரணடைந்த உங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் என் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். உங்கள் பாரம் மட்டுமல்ல, உங்கள் பாவத்தையும் நான் சுமக்க தயாராக இருக்கிறேன். எவ்வளவு பெரிய கொடிய பிணியாகவும் இடர்ச்சலாகவும் இருக்கட்டும், தெய்வங்களுக்கு எதிராக ஏதோ தவறு செய்து அதனால் ஏற்பட்ட பாவமாக கூட இருக்கட்டும், ஈசனிடம் சரணடைந்து விட்டால் போதும், நம்மை கருணையுடன் காத்தருள்வார். தன்னை மனதார நம்பியவர்கள் யாராகிலும் கைவிட மாட்டார் ஈசன். நீங்கள் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உங்களை ஆட்டி வைப்பவன் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே, உலகத்தின் ஆதாரம் நானே. எவன் என்னை மனதார நினைக்கிறானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. உங்கள் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீங்கள் எங்கோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய இயலும்? என்னை பரிபூரணமாக நம்புங்கள். உங்கள் உடல், மனம், செல்வத்தை என் பாதத்தில் வையுங்கள். உங்களை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உங்கள் இதயமே. உங்கள் இதயமே என் கோவில்.
சில காலமாக நீங்கள் நீங்களாக இல்லை. மனதில் கவலைகள் உங்களை பாழாக்கி படுத்துகிறது. நீங்கள் என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்துக் கொடுப்பேன். உங்களுக்கு என்று படைக்கப்பட்ட ஒன்று உங்களை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீங்கள் தவமாய் வேண்டி நின்ற உங்கள் வேண்டுதல் நிறைவேறப் போகிறது. நீங்கள் சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும். உங்கள் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்வுடன் வாழ்வீர்கள். நீங்கள் கேட்ட வேண்டுதல் கூடிய விரைவில் நடக்க இருக்கிறது. அதனால் கண்ணீர் வடிக்காமல் தைரியமாக இருங்கள் என் தங்க பிள்ளையே. என் பிள்ளையே, உங்கள் வாழ்வில் நன்மைகள் தொடரும். பேச்சுவார்த்தை மூலம் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு தந்துள்ளேன். குடும்பத்தில் அமைதி தொடரும். தடைப்பட்ட காரியங்கள் ஒவ்வொன்றாக நடக்கும். சில காரியங்களை தொடர்ந்து தள்ளி போட்டு வந்துள்ளீர்கள். அதை தொடங்குவது பற்றி கொஞ்சம் சிந்தித்து தொடங்க முயற்சி செய்யுங்கள். சிலரின் கண்ணீருக்கு காரணமாக இருந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும். ஈசன் அருளால் என் வாழ்வில் அமைதி நிறைக்கிறது என்று ஒரு முறை பதிவிடுங்கள். அமைதியான வாழ்வு தொடரும். நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சு உடையாதீர்கள். உங்களை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உங்களை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். நீங்கள் போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்கள் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதீர்கள். தைரியமாக உங்கள் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இருங்கள். நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீங்கள் அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உங்கள் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இருங்கள். எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். வெற்றி நிச்சயம். என் அன்பு குழந்தையே, உங்கள் நீண்ட நாள் கனவு ஒன்றை மனதிலேயே வைத்துக்கொண்டு ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். என் கனவு எப்பொழுது நிறைவேறுமோ என கவலையோடு ஒவ்வொரு நாளையும் கடந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கனவை நான் நிறைவாக்கி தருவேன்.
இது ஒரு உத்தரவு அல்ல, இது ஒரு பரிசுத்தமான உண்மை. நிழலாய் உன்னுடன் இருக்கும் என் அனுபவத்தின் சொந்தமாய் பேசி வருகிறேன். நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாய். ஒவ்வொரு நாளும் என் முன் வந்து கண்ணீரோடு வேண்டுகிறாய். என் அப்பனே, என் வாழ்க்கையை மாற்றுங்கள். ஆனால் என் பிள்ளாய், ஒரு சின்ன கேள்வி நான் உன்னிடம் கேட்கலாமா? நீ மாறத் தயாரா? ஏன் தெரியுமா? வாழ்க்கை என்பது ஒரு பிரதிபலிப்பு. நீ நின்ற கண்ணாடிக்கு புறம்பே அல்ல, நீயே அந்த கண்ணாடி. உலகத்தை மாற்ற எனக்கு திறன் இருக்கலாம். ஆனால் உலகம் எப்படி பார்க்கப்படுகிறது என்பதை மாற்ற உன் உள்ளத்தை பார்த்தால் போதும். அதை மாற்றுவது உன் கையில்தான் உள்ளது. நீ உன் எண்ணங்களை, பழக்கங்களை, செயல்களை மாற்றினால் உன் வாழ்க்கையோடு கூடிய உலகமே மாறும். தோல்வி வந்த ஒவ்வொரு முறையும் ஈசனே என்ன செய்வது எனக் கூறுகிறாய். ஆனால் ஒரு முயற்சி கூட செய்யாமல் பழைய பழக்கங்களையே பிடித்துக்கொண்டு அதே பிழைகளையே மீண்டும் மீண்டும் செய்தால் வாழ்க்கை எப்படி புதியதாக மாறும்? நான் உனக்குள் இருக்கிறேன். ஆனால் உனக்காக நான் செயல்பட முடியாது. நீயே முயற்சி செய்ய வேண்டும். விதியை மாற்றியமைக்க எனக்கு திறன் உண்டு. ஆனால் அதை மாற்ற நான் முயற்சி செய்ய வேண்டியது நீதான்.
உன் எண்ணங்களை மாற்று. சோர்வுகளை விடு. வழியை ஒப்புக்கொள், ஆனால் அதில் மூழ்காதே. வெற்றிக்கு ஒரு உன்னதமான கட்டிடத்தைப் போல் அடித்தளம் போடு. நீ ஒரு விதையாக மண்ணில் விழுகிறாய். அது முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம். நன்கு பயிரடைய மழை நனைக்கும், சூரியன் வாட்டும், காற்று உன்னை நகர்த்தும். ஆனால் இதெல்லாம் உன்னை வளர்க்கத்தான். நீ மாறினால் அந்த விதை ஒரு மரமாக மாறும். அந்த மரம் பலன்கள் தரும், நிழல் அளிக்கும், வாழ்வளிக்கும். தோல்வி வரலாம், ஆனால் நீயே தோல்வியாக மாற வேண்டாம். துயரத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு மாற்றங்களை செய். காலை எழுந்தவுடன் என் பெயரை சொல். ஆனால் அதே நேரத்தில் உன் இலட்சியத்தையும் நினை. உன் மனதை தூய்மையாக்கு. உன் மொழியை மாற்று. நற்கருமங்களை செய். அடுத்த மனிதனை சிரிக்கவை. சோம்பலுக்கு விடை கொடு. ஒவ்வொரு நாளும் சிறு வெற்றிகளைத் தேடு. நீ மாறுகிறாயானால் நீ நடக்கின்ற பாதையே உனக்காக பூத்துவிடும். நீ என் பக்தனாக மட்டுமல்ல, என் உருவமாக மாற வேண்டும். ஏனெனில் சிவன் என்றால் சுத்தம், சிவன் என்றால் இயக்கம், சிவன் என்றால் மாற்றம். நீ மாறுகிறாயா? அதுவே நீ என்னை உண்மையில் அடைந்தாயா என்பதற்கான சோதனை. என் பிள்ளையே, மகனே, மகளே, நீங்கள் நினைக்கலாம், ஏன் இறைவா எனக்கு மட்டும் கஷ்டங்கள் வருகிறது என்று நீ கேட்கலாம். உன்னுடைய இலக்கை அடைய நீ விரும்பும்போது தடைகள் உனக்கு நிறைய வரும். அதை நீ நினைத்து வருந்தி இருந்துவிடக் கூடாது மகனே, மகளே. பொன், பொருள் இவற்றிற்கு நீ ஆசைப்படாதே. உனக்கு வேண்டியது உன்னை வந்து சேரும். உன் இலக்கை நோக்கி நீ எடுத்து வை. இதற்கு புரியும்படி ஒரு கதை சொல்கிறேன் கேள் மகனே, மகளே. ஒரு நாட்டின் அரசனுக்கு அடிக்கடி மனதிற்குள் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. அந்த சந்தேகத்திற்கான பதிலை பலரிடமும் கேட்டும் யாரும் அவரின் மனதிற்கு திருப்தியான பதிலை தரவில்லை. ஒரு நாள் தன் நாட்டின் எல்லையில் இருக்கும் துறவியை சந்தித்து தன்னுடைய கேள்வியை அரசர் கேட்டார். துறவியே, ஏன் மனிதர்கள் பிறப்பால் சமமாக இருந்தாலும் வாழும்போது சிலர் நல்ல முன்னேற்றத்துடன் மகிழ்ச்சியாகவும் சிலர் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் கடைசி வரை கஷ்டத்துடன் வாழ்வதற்கான காரணம் என்ன? அவர்களின் முன்னேற்றத்திற்கு என்ன காரணம்? இவர்களின் கஷ்டத்திற்கு எது காரணமாக இருக்கிறது? இந்த கேள்விக்கு பதில் தெரியாமல் என் மனம் குழப்பத்தில் இருக்கிறது. உங்களுக்கு இந்த கேள்விக்கான பதில் தெரியும் என்று நம்புகிறேன். நிச்சயம் எனக்கு திருப்தியான பதிலை தந்து என் மனக்குறையை நீக்க வேண்டும் என்று அரசன் துறவியிடம் கேட்டான்.
துறவியோ அரசனின் முகத்தை கூர்மையாக கவனித்துக் கொண்டே, அரசே, உங்களின் கேள்விக்கு நிச்சயம் நான் பதில் தருகிறேன். ஆனால் அதற்கு சிறிது கால அவகாசம் தேவை என்று கேட்டதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தேவையான கால அவகாசத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சிறந்த பதிலை தருவீர்கள் என்ற எதிர்பார்ப்புடன் இங்கிருந்து விடைபெறுகிறேன் என்று கூறிவிட்டு அரசன் அரண்மனைக்கு புறப்பட்டான். இப்படியே 2 மாதங்கள் கடந்த நிலையில் ஒரு நாள் துறவிக்கு பக்கத்து நாட்டு அரசன் ஓலைச்சுவடி ஒன்றை அனுப்பியிருந்தான். அந்த ஓலைச்சுவடியில் மதிப்பிற்குரிய துறவி அவர்களுக்கு முதலில் தலைவணங்கி என் மரியாதையை செலுத்துகிறேன். நான் விசாரித்தவரை உங்களிடம் பயின்றவரும் சீடர்கள்தான் தலை சிறந்த சீடர்கள் என்று தெரிந்து கொண்டேன். உங்கள் சீடர்களில் தலை சிறந்த சீடரை எங்கள் நாட்டில் இருக்கும் ஆசிரமத்திற்கு அனுப்பி நீங்கள் கற்றுத்தந்த போதனைகளை ஒரு வாரத்திற்கு எங்கள் மாணவர்களுக்கும் போதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த ஓலைச்சுவடியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுதான் சரியான சமயம் என்று தன் நாட்டு அரசரை அழைத்த துறவி, அரசே, உங்களின் கேள்விக்கான பதிலை தரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. நம் குருகுலத்திலிருந்து 5 சீடர்களை பக்கத்து நாட்டிற்கு அனுப்புகிறேன். அவர்களின் வேலை தாங்கள் பயின்ற கல்வியை அங்குள்ளவர்களுக்கு ஒரு வாரம் கற்றுத் தருவார்கள். 10 நாட்கள் கழித்து வந்து பாருங்கள், உங்களின் கேள்விக்கு பதில் கிடைக்கும் என்று கூறிவிட்டு குறிப்பிட்ட 5 சீடரை வழி அனுப்பத் தயாரானார். அப்போது அரசர், துறவியே, பக்கத்து நாட்டு அரசன் ஒரே ஒரு சீடனை மட்டுமே அனுப்பும்படி கேட்டிருக்க, நீங்கள் ஏன் 5 சீடர்களை அனுப்புகிறீர்கள் என்று அரசன் கேட்டான். துறவியோ அமைதியாக சிரித்தவாறே அதற்கான பதிலும் விரைவில் தெரிய வரும் என்று கூறிவிட்டு சீடர்களை அனுப்பி வைத்தார். அந்த 5 சீடர்களும் பக்கத்து நாட்டை நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். அப்போது பாதி தூரம் கடந்து செல்வம் வளமிக்க ஒரு நகரத்தை அடைந்தார்கள். அந்த நகரத்தை சேர்ந்த ஒரு செல்வந்தன் இந்த சீடர்களை பார்த்ததும், சீடர்களே, எங்கள் குருகுலத்தில் இருந்த ஆசிரியர் நேற்று இறந்து விட்டார். உங்களை பார்த்தால் தலை சிறந்த கல்வியை கற்றவர்கள் போல் தோன்றுகிறது. உங்களில் யாரேனும் எங்கள் குருகுலத்தில் ஆசிரியராக பணியாற்ற முடியுமா என்று கேட்டார். சீடர்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே அமைதியாக இருந்தனர். இவர்களின் அமைதியை புரிந்து கொண்ட செல்வந்தர், யார் ஆசிரியராக வருவதற்கு தயாராக இருக்கிறீர்களோ அவர்களுக்கு வசதியான மாளிகை, எதிர்பார்க்காத ஊதியத்துடன் இந்த நகரத்தில் இருக்கும் சிறந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும் என்று கூறியதும் 5 சீடர்களில் ஒரு சீடன் முன்வந்தான். மற்ற 4 சீடர்களை பார்த்து, பக்கத்து நாட்டு அரசனுக்கு ஒரு சீடன்தானே தேவை, நீங்கள் செல்லுங்கள், நான் இங்கேயே இருந்து இவர்களின் குருகுலத்தை பார்த்து கொண்டு இப்படியே இங்கேயே இருந்து விடுகிறேன் என்று கூற, மற்ற சீடர்கள் அவனிடம் அறிவுரை கூறினாலும் பெண் ஆசையும் பொன் ஆசையும் அவன் மனதிற்குள் உண்டாக அவன் தன் முடிவில் உறுதியாக இருந்து மற்றவர்களை அனுப்பி வைத்தான்.
மற்ற சீடர்கள் பயணத்தை தொடர்ந்த சில மணி நேரத்தில் இரவு நெருங்கிவிட்டது. காட்டிற்குள் வழி தெரியாமல் திணறிக் கொண்டிருக்கும் போது தூரத்தில் ஏதோ ஒரு வெளிச்சம் தெரிவதை பார்த்து அங்கு செல்ல அங்கே ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையின் கதவை பயத்துடன் ஒரு அழகான இளம்பெண் திறந்தாள். தனக்கு முன் படித்த சீடர்கள் நிற்பதை பார்த்து சந்தோஷமாக அவர்களை வரவேற்றாள். வீட்டில் இருந்த உணவை அவர்களுக்கு பரிமாறியவள் தன் தந்தையும் தாயும் வியாபாரம் செய்ய பக்கத்து நகரத்திற்கு சென்றார்கள். ஆனால் இன்னும் வரவில்லையே என்று பயத்துடன் இருந்தேன். என்னுடைய பயத்தை போக்க அந்த கடவுள்தான் உங்களை அனுப்பியிருக்கிறார் என்று மகிழ்ச்சியாக கூறினாள். அந்த 4 சீடர்களில் ஒரு சீடன் அந்த பெண்ணின் மீது காமம் கொண்டான். அவளை மணந்து கொள்ள ஆசைப்பட்டான். தான் எதற்காக சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து அவனின் எண்ணமெல்லாம் அவளைப் பற்றியே இருந்தது. மறுநாள் விடிந்து பயணத்தைத் தொடர மற்ற சீடர்கள் தயாரானார்கள். ஆனால் அந்த சீடன் மட்டும், நீங்கள் செல்லுங்கள், இன்னும் இவளின் தாயும் தந்தையும் வரவில்லை. அவர்கள் வந்ததும் இவளை அவர்களிடம் பத்திரமாக ஒப்படைத்துவிட்டு வருகிறேன் என்று கூற அவனின் நோக்கத்தை புரிந்து கொண்ட மற்ற சீடர்கள் எதுவும் கூறாமல் அங்கிருந்து புறப்பட்டார்கள். கடைசியில் 3 சீடர்கள் பக்கத்து நாட்டை வந்தடைந்தார்கள். அவர்களை மரியாதையாக வரவேற்ற அரசர் அவர்களுக்கு தேவையான உதவிகளை அருகில் இருந்து செய்து கொடுத்தார். அந்த 3 சீடர்களில் ஒரு சீடனின் அழகு அரசனை மிகவும் கவர்ந்துவிட்டது. தன்னுடைய மகளுக்கு இவன்தான் சரியான துணையாக இருக்க முடியும் என்று தன் விருப்பத்தை அவனிடம் தெரிவித்தார். ஒரு நாட்டின் அரசன் என்பது சாதாரண விஷயமா? எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் என்னை போன்றவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காதே. ஆனால் இப்போது என் கைமேல் அந்த வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் இந்த வாய்ப்பை தவறவிடக் கூடாது என்று மனதிற்குள் நினைத்தவன் உடனே சரி என்று தலையாட்டினான். பின்பு அந்த 2 சீடர்களை குருகுலம் இருக்கும் திசையை காட்டி அவர்களை அரசர் அனுப்பி வைத்தார். அந்த 2 சீடர்கள் குருகுலத்திற்கு சென்று கொண்டிருக்கும் போது வழியில் ஏதோ ஒன்றை பற்றி அங்கிருந்தவர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது சீடர்களில் ஒருவன் என்ன பிரச்சனை என்று அவர்களை பார்த்து கேட்டான். சீடனே, நீ படித்தவன்தானே, எங்களின் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் போம் என்று அவர்களின் பிரச்சனையை கூறினார்கள். அதற்கான தீர்வை சொன்னாலும் அதையெல்லாம் கேட்காமல் இவனுடன் வாக்குவாதம் செய்தார்கள். இந்த சீடனும் அவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை செய்து கொண்டு நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்தான். இன்னொரு சீடனை பார்த்து, நண்பா, நீ குருகுலத்திற்கு செல். நான் இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இங்கிருந்து வரப்போவதில்லை. என் உயிரே போனாலும் சரி, இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று கூறி அவனை அனுப்பி வைத்தான். கடைசியாக அந்த ஒரு சீடன் மட்டுமே குருகுலத்திற்கு வந்து சேர்ந்தான்.
தன் குரு கற்றுக் கொடுத்த கல்வியை அங்கிருந்த மாணவர்களுக்கு போதித்தான். ஒரு வார காலமாக தன் கடமையை சிறப்பாக செய்துவிட்டு தன் குருவிடம் அந்த ஒரு சீடன் மட்டுமே வந்து சேர்ந்தான். 5 சீடர்கள் சென்று ஒரு சீடன் மட்டுமே திரும்பி வருவதை பார்த்த அரசன் அதிர்ச்சி அடைந்தான். துறவியே, ஏன் மற்ற சீடர்கள் வரவில்லை, என்ன காரணம் என்று அரசன் கேட்டான். அரசே, நீங்கள் கேட்டீர்கள் அல்லவா, ஏன் சிலர் வாழ்க்கையில் முன்னேறுகிறார்கள், ஏன் சிலர் முன்னேறுவதில்லை என்று? அதற்கான பதில் இதுதான். நான் இவர்களிடம் ஒப்படைத்த வேலையை செய்யாமல் முதல் சீடன் பணத்தையும் பதவியையும் பார்த்ததும் தன்னுடைய பயணத்தை அங்கேயே நிறுத்திக் கொண்டான். இரண்டாவது சீடன் ஒரு பெண்ணின் மீதான காமத்தால் தன்னுடைய இலக்கை மறந்து காட்டிலேயே தங்கிவிட்டான். மூன்றாவது சீடன் அதிகாரமிக்க அரண்மனை வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அரண்மனையோடு தங்கிவிட்டான். நான்காவது சீடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தன்னுடைய பயணத்தை அங்கேயே நிறுத்திக் கொண்டான். ஆனால் ஐந்தாவது சீடன் தனக்கு கொடுத்த வேலையை முறையாக செய்து இப்போது உங்கள் முன்னால் நிற்கிறான். மற்ற 4 சீடர்களும் தான் எதன் மீது ஆசைப்பட்டு அவர்களின் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்களோ அதுவே அவர்களின் கஷ்டத்திற்கு காரணமாக இருக்கப் போகிறது. இங்கு ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் அவர்களுக்கான வேலைகளை இறைவன் கொடுப்பான். அந்த வேலையை செய்யும் போது உங்கள் மனதிற்குள் பெண் ஆசை, பொன் ஆசை, அதிகார ஆசை, தேவையில்லாத வாக்குவாதங்கள் என்று அனைத்தும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க நினைக்கும். ஆனால் எவன் ஒருவன் அந்த மாதிரியான சூழ்நிலையில் தன்னுடைய மனதையும் தன் புத்தியையும் சரியான முறையில் கட்டுப்படுத்துகிறானோ அவனே வாழ்க்கையில் முன்னேறுவான் என்று துறவி கூற, தன் மனதிற்குள் இத்தனை நாட்களாக இருந்த கேள்விக்கு திருப்தியான பதில் கிடைத்த மகிழ்ச்சியுடன் துறவியிடம் ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்டு அரசன் அரண்மனை நோக்கி பயணப்பட்டான். இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை மட்டும் நீ சந்தித்து இருக்கிறாய் அல்லவா? நீ கவலைப்படாதே பிள்ளையே. உனக்கு கஷ்டங்கள் வரும்போது என்னை மனதில் நினைத்து சிவ சிவா என்று மனதில் நினை. உனக்கு வரும் துன்பங்களை நான் உடைப்பேன். சிவன் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சிவபெருமானை நம்பி இதுவரை கெட்டுப்போனவர்கள் கிடையாது. என் அருமை பிள்ளையே, பக்தி என்பது ஒரு ஆழமான உணர்வு. அது இந்த பிரபஞ்ச சக்தியுடன் உன்னை இணைக்கிறது. பக்தி என்பது ஒரு மனிதனின் உள்ளத்தை உயர்த்தி வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் ஒரு அற்புதமான சக்தி. நீ பக்தி செலுத்துவதால் உனக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் எண்ணற்றவை. நீ என் மீது கொள்ளும் பக்தி உன் மனதை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிலைநிறுத்தி உன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் அழுத்தங்கள் மற்றும் கவலைகளிலிருந்து விடுபட உதவி செய்யும். இறை சக்தியை நினைப்பது உன் மனதை அமைதிப்படுத்தி பதற்றத்தையும் குறைக்கிறது. உன் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டது எல்லாம் தெய்வம் போடும் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதி என்ற நம்பிக்கையை பக்தியால் ஏற்படுகிறது.
உன் மனம் அமைதியில்லாமல் அல்லல் படும்போது உன்னுடைய உடலும் ஆரோக்கியத்தை இழக்கிறது. நீ கொள்ளும் பக்தியால் மன உறுதியும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்து நோய்கள் உன்னை அணுகாமல் பாதுகாக்கிறது. மன அழுத்தம் குறையும் போது உறக்கம் சீராகி உன் உடல் சோர்வுகளும் மன சோர்வுகளும் நீங்கும். பக்தி கொண்டவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ்கிறார்கள் என்ற உண்மையையும் தெரிந்து கொள் என் தங்கமே. பக்திதான் உன்னை பக்குவப்பட்ட மனிதனாக மாற்றி மற்றவர்களிடம் அன்பும் கருணையும் காட்ட உதவுகிறது. என் தங்கமே, நீ மற்றவர்களின் வழிபாட்டு முறைகளையும் மற்றும் அவர்களுடைய வழிபாட்டு கருத்துக்களையும் மதிக்க கற்றுக்கொள். அப்போதுதான் மற்றவர்களோடு சமூகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தவும் நல்லிணக்கமான சூழலை உருவாக்கவும் முடியும். நீ என் மீது கொண்டுள்ள பக்திதான் உன்னை நீயே ஆராய்ந்து உலகின் இயல்பை புரிந்து கொள்ள வழி செய்யும். பொருள் சார்ந்த மகிழ்ச்சியையும் தாண்டி உண்மையான மகிழ்ச்சியை அடைய உதவுகிறது. மொத்தத்தில் பக்தி என்பது மனதிற்கு மட்டுமல்ல, உடல் மற்றும் சமூக வாழ்க்கைக்கும் நன்மை சேர்க்கும் ஒன்று என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, இந்த உலக வாழ்க்கை ஒரு நாடக மேடை போன்றது. ஒவ்வொருவரும் தங்களது பங்கை ஏற்று நடிக்கிறார்கள். சில சமயங்களில் மகிழ்ச்சியான கதாபாத்திரங்கள், சில சமயங்களில் சோகமான கதாபாத்திரங்கள். ஆனால் நீ ஒருபோதும் மறந்துவிடாதே, நீ வெறும் நடிப்புக்காக மட்டும் இங்கு வரவில்லை. உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் இந்த நாடகத்தின் பின்னணியில் இருக்கும் இயக்குனரும் பார்வையாளரும் தானே. உனக்கு வரும் சவால்கள் உன்னை வலிமைப்படுத்தவே வருகின்றன. ஒரு சிற்பி தன் ஒளியைக் கொண்டு கல்லை செதுக்கும் போதுதான் அழகான சிலை உருவாகிறது. அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் உன்னை மெருகேற்றி உன் உள்ளார்ந்த அழகை வெளிக்கொணரும். எதைக் கண்டும் பொறாமைப்படாதே என் செல்லமே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்மாவினபடி அவரவர்களுக்கு உரியது கிடைத்தே தீரும். மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து நீ வருத்தப்படத் தேவையில்லை. உனக்கான பாதையும் உனக்கான வெற்றியும் தனித்துவமானது. நீ எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்து. எல்லா ஜீவராசிகளிலும் நான் இருக்கிறேன். ஒரு எறும்புக்கு கூட தீங்கு செய்யாதே. உன் அன்பும் கருணையும் தான் உனக்கு நல்ல கர்மாவு சேர்க்கும். உன் மனம் ஒரு குரங்கு போன்றது. அது எப்போதும் அலைபாய்க் கொண்டிருக்கும். அதை கட்டுப்படுத்த தியானமும் நல்ல எண்ணங்களும் உனக்கு உதவும். உன் எண்ணங்களை நீ கட்டுப்படுத்தினால் உன் வாழ்க்கை உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். உன் கடமைகளை சரியாகச் செய். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு விதையைப் போன்றது. நீ விதைக்கும் விதையைப் பொறுத்தே அறுவடையும் இருக்கும். எப்போதும் நல்ல செயல்களைச் செய். நல்ல விளைவுகளையே அடைவாய். இந்த உலகில் நீ சம்பாதிக்கும் பணமும் புகழும் நிலையற்றவை. உண்மையான செல்வம் உன்னுடைய நல்ல குணங்களும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவியும் தான்.
உன் உடலை ஒரு ஆலயமாக நினை. அதை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள். ஆரோக்கியமான உடலில்தான் ஆரோக்கியமான மனம் இருக்கும். எப்போதும் நன்றியுணர்வுடன் இரு. உனக்கு கிடைத்திருக்கும் சின்னஞ்சிறிய விஷயங்களுக்காக கூட நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அந்த நன்றியுணர்வுதான் நீ விரும்பும் மேலும் பல நல்ல விஷயங்களை உன்னை நோக்கி ஈர்க்கும்.